அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா சிம்மராசினியர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியான தருணங்கள் என்ன, குறிப்பா சிம்மராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சூரியன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டமத்தில் இதுவரை இருந்த தன குடும்ப அதிபதி புதன் இந்த வாரத்தின் மத்தியில பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் வருமானம் சிக்கல் நீங்குங்க. அதாவது எதிர்பாராத இடங்களிலிருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. புத்தி பூர்வமான யோசனைகள் தலையெடுக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்வையிடுவதால் வீடு வாசல் முதலிய அமைப்புகள் சிறப்பாக இருக்குதுங்க. வருமானம் சற்று அதிகரிக்குங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள்ல எதிர்பாராத அதிக நன்மைகளை நீங்க இந்த வாரத்துல எதிர்பார்க்கலாங்க. கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சனி இணைந்திருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியனும் அனுகூலமாக இல்லைங்க. சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே அனுகூலமாக இருக்கிறாரு. இதனால் பண வசதியை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. இதனால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதற்கேற்ற செலவுகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். எந்த செலவையும் குறைத்து கொள்ள இயலாதுங்க. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவையா அமைஞ்சிருக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வயோதிகர்கள் குளியலருக்கு செல்லும் போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அவசியமா இருக்குதுங்க. ஏன்னா கிரக நிலைகளின்படி கீழே விழுந்து அடிபடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இரவு நேரங்கள்ல தான் ராகுவினுடைய தோஷம் அதிகரிக்கும் என ஜோதிட கிரகங்கள் விளக்கி இருக்குது. ஆதலால் இரவில் கண் விழித்து கழிவறைக்கு செல்லும் போது தூக்க கலக்கத்தில் செல்லும்போது சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெள்ள தெளிவாக உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கும் குரு பகவான் ஜீவனஸ்தானமாகிய ரிஷபத்திற்கு மாறி இருக்கிறாருங்க. ஜீவனக்காரகரான சனி பகவான் செவ்வாயுடன் கூடி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகியவை பணிகள்ல உற்சாகத்தை தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் பொறுப்புகளும் வேலை சுமையும் சக்திக்கு மீறியதாக இருப்பதால் அடிக்கடி சோர்வும் அசதியும் ஏற்படுங்க. சில தருணங்கள்ல வேறு வேலைக்கு முயற்சிக்கலாமா என்ற எண்ணம் கூட மேலோங்குங்க. அத்தகைய தவறான எண்ணங்களை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. இருந்தாலும் அதில் திருப்தி இருக்காது. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபாரத்தில் போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் கடுமையாக உழைக்க நேரிடுங்க. அடிக்கடி விற்பனை சம்பந்தமாக வெளியூர்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் செல்ல வேண்டி வருங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு ஓரளவு கிடைக்குங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகளை தற்போதைக்கு தத்தி போடுவது அவசியங்க. குறிப்பா சில்லறை வியாபாரிகள் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இல்லையெனில் எதிர்காலத்தில் வருத்த வேண்டி வருங்க என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. ஆபத்துக்கள் வரும் முன் எச்சரிக்கை செய்து நம்மை காப்பாற்றுவதில் கலை நிகரான கலை வேறொன்றும் கிடையாது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்மராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் பரிபூரண ஆதரவுடன் இருக்கிறாருங்க. அதுவரை வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. அதன் பிறகு கிரகநிலைகள் மாறுவதால் வருமானமும் சிறிது குறைந்து விடுங்க. இருப்பதை வைத்து சமாளிக்க நேரிடும். இருந்தாலும் மக்களிடையே செல்வாக்கு குறையாதுங்க. திரைப்படத்துறையினருக்கு முதல் 2 வாரங்கள் லாபகரமாக இருக்குங்க. அதற்கு பின்பு பின்னடைவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. சிம்மராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் தொடர்ந்து உங்களுக்கு அனுகூலமாக வலம் வந்து கொண்டிருக்குதுங்க. படிப்பில் முன்னேற்றம் எந்தவித பாதிப்புமின்றி நீடிக்குதுங்க. கிரகிப்புத்திறன், நினைவாற்றல் ஆகியவை அதிகரிக்குங்க. பாடங்கள்ல மனம் பதியுங்க. மாத கடைசியில் வாரத்தில் சிறு உடல் நலக்குறைவு ஏற்படக்கூடும். இரவில் நெடுநேரம் கண் விழித்து படிப்பது, நண்பர்களுடன் நேரத்தை கழிப்பது, தேவையில்லாமல் ஊர் சுற்றுவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருப்பது நன்மை தராதுங்க. வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்குங்க. அஸ்தமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால இரவு நேரங்களின் போது வயற்பணிகள்ல எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியங்க. விஷ ஜந்துக்களால் பாதிக்கப்படக்கூடும். அண்டை நிலத்தவரோடு வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிகவும் நல்லது. சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் குடும்ப நிர்வாகத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்காதுங்க. அதன் பிறகு குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சிறு சிறு பிரச்சனைகள் மனதிற்கு வேதனை அளிக்குங்க. உத்தியோகம் பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சக்திக்கு மீறிய உழைப்பும் பொறுப்புகளும் உடல் நலனை வெகுவாக பாதிக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வாக்குஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதை பேசினாலும் கவனத்தோடு பேசுங்க. உங்களுடைய வார்த்தைகள் வெவ்வேறு விதமாக எடுத்துக்கொள்ளப்படுங்க. அஷ்டமத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் சகோதரர்கள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. ரத்த அழுத்த நோய்கள் உள்ளவர்கள் முறையான மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. செவ்வாய் ராகு இணைந்து கேதுவை பார்வையிடுவதால கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் வரலாம். அதனால் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சோளிங்கபுரம் யோக நரசிம்மரின் தரிசனம் சந்தோஷங்களை உடனடியாக போக்கி தோஷங்களை உடனடியாக போக்கி பாதுகாப்பளிக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை செல்வது அதிக பலனை தருங்க. செல்லும் போது தூங்கா விளக்கில் நெய் சேர்க்க மறந்துவிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.